Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம். தற்போது டிஎம்கே உடைய முப்பெரும் விழா நடக்க இருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையில அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏன் நீங்க வந்துட்டு செந்தில் பாலாஜி அவர்கள் கைதாகி ஒரு வருடம் ஆக போகுது இல்லையா, அதையும் சேர்த்து நீங்க ஏன் நாற்பெரும் விழாவா கொண்டாடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சிருக்கிறாரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அவருடைய வயித்தெரிச்சல் அந்த மாதிரி பேச வைக்குது அவரை. ஏன்னா கோயம்புத்தூர்லலாம் எந்த அளவுக்கு நான் ஓட்டு வாங்குவேன் அப்படின்னு சொல்லி பெருமை சொன்ன ஆள். அப்புறம் திடீர்னு என்ன சொல்றாருன்னா, திமுகலாம் ஒரு இடம் கூட வராது அப்படின்னு சொன்னார். அப்புறமா தேர்தல் முடிச்சுட்டு சொல்றாரு 1 லட்சம் வாக்கை காணோம் அப்படின்றாரு. அப்படின்னா அப்பவே தெரிஞ்சிடுச்சு இவங்களுக்கு வந்துட்டு தோல்வி அடைய போறோம் அப்படின்றது. அதனால ஒரு இடத்துல வந்துட்டு நம்ம தோல்வி அடைஞ்சிட்டு இருக்கிறோம், இன்னொரு இடத்துல வந்து வெற்றியை கொண்டாடுறாங்கன்னா அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும் அதை நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? பாவம், அதனால அவரை வந்து விட்டுடலாம். அதனால அந்த ஒரு வைத்தறிச்சலினுடைய எதிரொலியா தான் நீங்க ஏன் நாற்பெரும் விழாவா எடுக்கக்கூடாது, முப்பெரும் விழாவே இவருக்கு வைத்தறிச்சலாம், இதுல வந்து நாற்பெரும் விழா. அந்த நாற்பெரும் விழா அப்படின்றது எதுக்காகன்னா, இவர் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைச்சாலைக்கு போய் ஒரு வருஷம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு இவர் வந்து கேவலமா பேசணும் அப்படின்றதுக்காக பேசுறாரு. உண்மையிலேயே வந்து திமுக வந்து ஒரு சர்வாதிகார ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கு. அதுவும் வந்துட்டு யாரையாவது தனக்கு எதிராக நிற்கிறாங்கன்னா அவங்களெல்லாம் பிடிச்சி உள்ள போட்டுடுது, இப்படி அப்படின்னு எல்லாமே பேசுறாங்க இல்லையா? அந்த மாதிரி திமுக ஆட்சி நடந்திருந்தா செந்தில் பாலாஜி அவர்கள் இந்நேரம் வெளியில வந்திருக்கணும். அதற்கு ஏதாவது சாத்தியம் இருக்கான்னு கேட்டா இல்லை. அப்படின்னா திமுக ஆட்சி ஜனநாயக முறையில சரியா நடந்துட்டு இருக்கு அப்படின்றதான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதை இவர் வந்து கேலி பேசுறாருன்னா அப்புறம் என்ன சொல்றதுன்னு தெரியல. இப்போ இந்த இடத்துல நம்ம அந்த சட்ட ஒழுங்கை வந்து நம்ம காப்பாத்திக்கிட்டு இருக்கிறோம். இப்போ ஒன்றிய அரசுலயோ அல்லது பாஜகவிலையோ அந்த மாதிரி சட்ட ஒழுங்கை காப்பாத்தி இருந்திருந்தா இந்த தேர்தலில் யாரெல்லாம் வந்து பிரச்சாரம் பண்ணும் பொழுது தேர்தல் விதிமுறைகள்ல மீறி இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் எடுத்து உள்ள போடணும்னு நினைச்சா பாஜக கட்சி கூடாரமே காலியாயிடும். அதுதான் நிலவரம். ஆனா இதை புரியாம அப்படியே மேல இருந்து கீழே புனிதரா இறங்கி வந்த மாதிரியே அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு பில்டப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். இந்த பில்டப்பை நம்பி தான் நிறைய பேர் ஏமாந்து போய் இந்நேரம் தமிழகத்துல அங்கங்க முளைச்சிருக்கோம் தாமரை அப்படின்னு நினைச்சு கடைசியில ஒரு இடத்துல கூட முளைக்கல அப்படின்ன உடனே மேலிடத்துல இருக்கிறவங்க எல்லாம் எவ்வளவு காண்டா இருந்தாங்க அப்படின்றத நம்ம சமூக வலைதளங்கள்லயே சிறப்பா பார்த்தோம்.
ஆனா அமித்ஷா கூட அண்ணாமலைக்கு தானே மேம் ரொம்ப சப்போர்ட் பண்ணி தமிழிசையில எல்லாம் வந்து திட்டி இருக்கிறாரு.
அவரை இங்க இருந்து டெல்லி கூப்பிட்டு அமிச்சாங்க இல்லையா? டெல்லிக்கு போனாரே, டெல்லிக்கு போய் அங்க என்ன நடந்ததுன்றது நமக்கு தெரியல. ஓங்கி ஒரு அறை கூட விட்டுருக்கலாம். நம்ம என்ன பார்த்தோமா?
என்ன நம்ம அண்ணாமலை அவர்கள் மாதிரி ஒரு ரகசிய கேமராவை அங்கங்க வச்சிருந்தோம்னா இந்நேரம் நமக்கு தெரிஞ்சிருக்கும். இவர் தான் ஆதீனம் அவங்களுடைய மடத்துல ஒண்ணு வைக்கிறாரு, அப்புறம் இந்த பாஜகவினுடைய மூத்த நிர்வாகிகள் இருக்கிறாங்க, அவங்க வீட்டுல ஒரு ரகசிய கேமரா வச்சிடறாரு, இல்லை யாராவது ஒரு ஆள் வச்சு பார்த்துட்டு வர்றாரு. நம்ம மட்டும் அந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துருந்தோம்னா டெல்லியில இவருக்கு என்ன ட்ரீட்மெண்ட் நடந்தது அப்படின்றத நம்ம புரிஞ்சிருக்கலாம். தமிழிசை அவர்களுக்கு வந்துட்டு மேடையில பகிரங்கமா தெரிஞ்சிருச்சு, இவருக்கு வந்துட்டு தெரியாம இருக்கு, அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்றதுல நமக்கே வந்து ஒரு தெளிவு இருக்கு. அதனால இதை வச்செல்லாம் நம்மளால வந்து பேச முடியாது. அமித்ஷா அவர்கள் வந்து இவருக்கு அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவா இருந்தாரு அப்படின்னு கனவுல கூட நினைக்கவே முடியாது. அதுதான் உண்மை.
இப்ப 2 பேர் வர ஸ்வீட் கொடுத்து வர சேர்ந்துட்டாங்க, அக்காவும் தம்பியும்.
ம் ம்
கடந்த நேத்து தான் நினைக்கிறேன் மேம், போயிட்டு இந்த மாதிரி அவங்க வந்து என்னோட மூத்த தலைவர், அவங்க இருந்தாதான் கட்சி வந்துட்டு இன்னும் நல்லா இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்
அதாவது இவங்க உட்கட்சி பூசலை மறைப்பதற்காக என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
<laughs> ம் ஷேக்ஸ்பியர் தான் சொல்லுவார், உலகமே ஒரு நாடக மேடை அப்படின்னு. நம்ம எல்லாரும் வந்து தினந்தோறும் நடிக்கிறோம்னு. அவர் அப்போ சொல்லும் போது அதை படிக்கும் போதெல்லாம் எனக்கு நம்பிக்கையே வந்ததில்லை. இன்னைக்கு பாஜகவை பார்க்கும்போது தான் எனக்கு தெளிவா வந்து புரியுது. இப்போதான் அப்படியே ஒரு எலியும் பூனையும் மாதிரியான ஒரு முகபாவனைகளோட ரெண்டு பேரும் இருந்ததை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுலயும் டெல்லிக்கு போயிட்டு திரும்பி வரக்கூடிய அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இனிமேல் விமான நிலையத்துல போற இடத்துல வர இடத்துல எல்லாம் வந்து பேட்டி கொடுக்க கூடாது, அலுவலகத்துல தான் கொடுக்கணும், அதையும் வந்துட்டு மேலிடம் தான் தீர்மானிக்கும். ஆச்சா போச்சான்னு பேசிட்டு திடீர்னு வந்துட்டு இனிப்பு எல்லாம் தூக்கிட்டு போய் எப்படி கொடுக்குறாரு. இவங்களுக்கெல்லாம் வெக்கம்னா என்னன்னே தெரியாதா என்னன்னு தெரியல. என்ன மாதிரி பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்குறவங்களுக்கு என்னடா இதெல்லாம் சொல்லி கொடுக்காம தவறிட்டாங்களோ அப்படின்ற ஒரு கன்சர்ன் வந்து ஏற்படுது. சேருங்க, அதாவது எல்லாருமே எல்லா நாள்லயும் வந்து சண்டை போடணும் அப்படின்லாம் நான் சொல்ல வரல. உட்கட்சி பூசல் இருக்கு, அதுக்கு வந்து நீங்க சேர்ந்துக்கிறீங்க, அது அவங்களா மனசு மாறி போய் சேரணும். இப்ப என்ன நடந்திருக்கும்னா, இப்ப நீங்க கேட்டீங்க இல்லையா, அண்ணாமலைக்கு ஆதரவாகத்தான் அமித்ஷா அவர்கள் இருக்கிறாங்கன்னு. இல்ல, அங்க கும்மாங்குத்து குத்தி ஒழுங்கு மரியாதையா போறீங்க, தமிழிசை அவங்க வீட்டுக்கு போயிட்டு எங்க சீனியரே நீங்க தான் அப்படின்னு ஒரு பிம்பத்தை கொடுத்து நீங்க அவங்களுக்கு இனிப்பு கொடுப்பீங்களோ கசப்பு கொடுப்பீங்களோ என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, ஆனா அது வந்து மீடியால வந்தாகணும். அப்புறம் நானும் தமிழிசை அவங்களும் பேசிக்கிட்டது வந்து வெறும் அறிவுரை தான் கொடுத்தாங்க, வழிகாட்டுதல் தான் பண்ணாரு அப்படின்னு வந்தாகணும் அப்படின்னு அங்க கும்மாங்குத்து குத்தி இருப்பாங்க. அதை வந்து எவ்வளோ அடிச்சாலும் தாங்குறான் நல்லவன்ற மாதிரி இன்னைக்கு அவர் வந்து இதை செஞ்சு முடிச்சிருக்காரு. அதனால இதை வச்செல்லாம் வந்துட்டு அவர் சரியா நடந்துக்கிறாரு, இல்லை அவருக்கு வந்து ஆதரவு இருக்கு அந்த மாதிரி நினைச்சோம்னா நம்ம தான் முட்டாள்.
கண்டிப்பாங்க மேம். இதை தொடர்ந்து காங்கிரஸோட தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்துட்டு ஒரு மெஜாரிட்டி இல்லாத ஒரு அரசாங்கம், வெறும் மைனாரிட்டியில இருக்கு, இது எப்ப வேணாலுமே கவலலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த கருத்துக்கு கூட என்டிஏ வந்துட்டு பகிரங்கமா அவங்க ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. அந்த கருத்துக்களை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன்?
எப்பவுமே ஒரு இந்த கட்சி ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் ஒரு மாற்று அரசியலை பேசிக்கிறது, விமர்சனம் பேசுறது அப்படின்றது அரசியலினுடைய ஒரு ஆரோக்கியமான சூழல். அப்படித்தான் எதிர்கட்சியில, அதுலயும் வலுவான எதிர்கட்சி, அதை வந்து நம்ம திரும்பி திரும்பி சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஏதோ ஏனோ தானோன்னு ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு இல்லாம ஒரு வலுவான எதிர்கட்சியா வந்துட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி, அதுல இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் சொல்றாங்க, இது வந்து ஒரு தொங்கும் பாராளுமன்றம். ஆனாலும் கூட அவருடைய பண்பாடை யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி தொங்கும் பாராளுமன்றமா இருக்கு, இந்த ஆட்சி எப்ப வேணாலும் கவிழக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்ம நிதிஷ்குமார் அவர்கள் இருக்கிறார் இல்லையா, அவர் வந்துட்டு பச்சோந்திக்கே டஃப் கொடுக்குறவர். பச்சோந்தியே எந்தெந்த இடத்துக்கு போகுதோ அந்தந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி நிறத்தை மாத்திக்கும். ஆனா அந்த பச்சோந்திக்கே இவர் டஃப் கொடுக்குறாருன்னா அப்போ இவர் எந்த அளவுக்கு இருப்பார் பாருங்க. இந்த மாதிரியான நபர்களை வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து ஒரு அரசாங்கம் அமைஞ்சிருக்கு அப்படின்னா எப்ப வேணாலும் என்ன வேணாலும் நடக்கும். நம்ம ரொம்ப முடியாதவங்களை கொண்டு போய் மருத்துவமனையில சேர்த்த உடனே அந்த நாடி பிடிச்சி பார்த்துட்டு மருத்துவர் சொல்லுவார் பாருங்க, எந்த நேரத்துல வேணாலும் நடக்கும், சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லி விட்டுருங்கன்னு. இப்போ அந்த மாதிரி தான் ஒன்றியத்துல வந்து ஆட்சி இருக்கு. ஏன்னா இருக்கக்கூடிய ஆதரவு கொடுக்குறேன்னு வந்தவங்க எப்படிப்பட்டவர்கள் அப்படின்றது வரலாறுல நம்ம பார்த்துருக்குறோம். அதனால இந்த சூழல்ல கூட மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் சொல்றாங்க, இப்படி தொங்கும் பாராளுமன்றம் தான், ஆனாலும் கூட மக்கள் வந்துட்டு இந்த தேர்தல்ல ஓட்டளிச்சு அவங்கள எல்லாம் ஜெயிக்க வச்சிருக்காங்க, அதனால அதுக்கு வந்து நாங்க இடையூறு விளைவிக்க மாட்டோம். இது எவ்வளோ பெரிய வார்த்தை. இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை உங்களால கொடுக்க முடியுமா? நீங்க பெரும்பான்மையா இருக்கக்கூடியவங்களை எல்லாம் வந்து விலைக்கு வாங்கி அவங்கள வந்துட்டு ஆட்சியை கவிழ்க்கடிக்கக்கூடிய செய்கைகளை செய்யக்கூடியவங்க. ஆனா உங்களை பார்த்து கூட ஒருத்தர் வந்து ஒரு பண்பாடோட பேசுறாருன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். அதை புரிஞ்சுக்காம இதுக்கு முன்னாடி தெரியாதா, காங்கிரஸ் எல்லாம் எப்படி இருந்தது தெரியாதா, அவங்க கூட மைனாரிட்டி கவர்மெண்டா இருந்தாங்க அப்படின்னு. சரி, அவங்களாவது மைனாரிட்டி எல்லாம் அரவணைச்சிட்டு போகக்கூடிய கவர்மெண்டா இருக்கிறாங்க. நீங்க மைனாரிட்டி எல்லாம் எதிர்த்து பேசிட்டு கடைசியில மைனாரிட்டியாவே ஆயிட்டீங்களே, உங்களெல்லாம் என்ன சொல்றது அப்படின்னு புரியல. அப்போ காங்கிரஸ் எல்லாம் அந்த மாதிரி இருந்தது, கடைசியில இந்த மாதிரி உதிரி மாதிரி இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் தன்னுடைய ஆதரவை தெரிவிச்சதுனால அவங்க வந்துட்டு ஒரு வலுவான அரசாங்கமா வந்து மாறினாங்க அப்படின்னு நரசிம்மராவ் இருந்த காலத்துல இருந்து அவர் எடுத்து சொல்றாரு.
இப்ப அதே தானே மேம் இவங்களும் சொல்றாங்க.
சரி, இப்ப அந்த மாதிரி இவங்களுக்கும் வந்துட்டு அப்படி உதிரியா இருக்கக்கூடியவங்க எல்லாம் இவங்க பக்கம் வந்துருவாங்க அப்படின்னு சொல்றாரு. யாராவது அறிவு இருந்து யோசிக்கிறவன் அந்த மாதிரி வருவானா?
ஏன்னா ஆமை நுழைஞ்ச வீடு வந்து விரக்திக்கு, அதாவது இதுக்கு வராது, விருத்திக்கு வராது அப்படின்வாங்க. அங்க வந்து எல்லாமே நாசமா போயிடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை உண்டு. இதே நீங்க வட மாநிலங்கள்ல போனீங்கன்னா ஆமையை வாங்கி வீட்டுல வச்சுக்கிறாங்க, பொம்மைகளை சொல்றேன். அப்போ அங்க இங்க வேற வேற நம்பிக்கை. அப்படி இருக்கும் பொழுது அது ஆமைக்கு மட்டும் இல்லை, பாஜக காரங்க ஒரு கட்சிக்குள்ள வந்தாங்கன்னா அந்த கட்சி சர்வ நாசம் அப்படின்றதுதான் இன்னைக்கு வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ இந்த சூழல்ல உதிரி அதிரியா வந்து ஜெயிச்சிருப்பான் இல்லையா, அவன்லாம் போய் இந்த என்டிஏ தேசிய கூட்டணி பக்கம் போய் சேரணும்னா அவன் வந்து தற்கொலைக்கு தயாராயிட்டான்னு அர்த்தம். அதனால அந்த மாதிரியான ஒரு தவறை இனிமேல் யாருமே செய்ய மாட்டாங்க. அதனால்தான் அவங்க எல்லாரும் வந்து இந்தியா கூட்டணி கட்சிகள் பக்கம் வந்து வந்தாச்சு அப்படின்றத பாக்குறோம். இன்னும் கூட தேசிய கூட்டணிக்குள்ள இப்படி எல்லாம் ஒரு ஆசை இருக்கு, இந்த மாதிரி எல்லாரும் நம்மளை வந்து ஆதரிச்சு நம்மெல்லாம் பெரும்பான்மையா மாறிட மாட்டோமா அப்படின்னு ஆசை இருக்கு. ஆனா அதுக்கான சாத்தியங்கள் இல்லை.
ஆனா இந்த முறை பாத்தீங்கன்னா கடந்த 2 மக்களவை தேர்தலை விட காங்கிரஸ் தனக்குன்னு ஒரு பெரும்பான்மையான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டாங்க. ஏன்னா முன்னெல்லாம் 100க்கும் கீழே இருந்துட்டு இருந்தாங்க. இந்த முறை கூட்டணிகளோட சேர்த்து கிட்டத்தட்ட 230க்கு மேல வந்துட்டாங்க. மேம், இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில காங்கிரஸ் கட்சியோடைய பலம் இந்த முறை ஒரு வலுவான ஒரு எதிர்கட்சி அமைஞ்சிருந்தாலுமே கூட மூணாவது முறை மோடியை வந்துட்டு இப்படி ஆதரிச்சு அந்த சேர்ல உட்கார வைக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும் மேம்?
அரசியல் தான், வேற இதுல ஒன்றும் பெருசா யோசிக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. இப்போ சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆகட்டும் அல்லது நிதிஷ்குமார் அவர்கள் ஆகட்டும், இப்போ நிதிஷ்குமார் அவர்கள் தான் இந்த இந்தியா கூட்டணிக்கு காரணமானவர். அப்பவே அவர் வந்து என்ன கோரிக்கை வைக்கிறார்னா, என்ன வந்து பிரதமர் வேட்பாளராக நீங்க அறிவிக்கணும். இந்தியா கூட்டணிக்குள்ள அந்த மாதிரி வைக்க முடியல, சொல்ல முடியல. அதனாலதான் வந்து அவர் அங்கிருந்து மறுபடியும் பாஜக கூட்டணிக்குள்ள போயிடுறாருன்னு பாக்குறோம். இப்போ இந்த மாதிரி ஏதோ ஒரு எதிர்பார்ப்பை வச்சு இது வந்து நடக்கும் அப்படின்னு நினைச்சுதான் வராங்க. இப்போ சந்திரபாபு நாயுடு அவராகட்டும் அல்லது இவரங்காகட்டும், இவங்க வந்து முக்கியமான துறைகள் வந்து தனக்கு வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் மோடி அரசாங்கம் அதை கொடுத்து அப்படின்னு சொன்னா இல்லை. ஆனாலும் இவங்க அங்கேயே இருக்கிறாங்க. அப்படின்னா இவங்க அங்க இருப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நம்ம கிட்ட தொக்கி நின்றுட்டே இருக்கு. எப்ப வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். வாழ்க்கையை பத்தி சொல்லும்போது நம்ம சொல்லுவோம் என்ன வேணாலும் நடக்கலாம் வாழ்க்கையில. ஆனா இன்னைக்கு ஒன்றிய அரசாங்கத்துல அப்படிதான் நிலைமை இருக்கு. இப்போ இந்த ஸ்பீக்கர்னு சொல்றோம் இல்லையா, சபாநாயகர், அந்த சபாநாயகர் பதவியை வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் கேட்பாங்க, அதுக்காக ஒரு அழுத்தம் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ அவர் அழுத்தம் கொடுத்தாருன்னா நிதிஷ்குமார் அவர்களும் அழுத்தம் கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கு. அப்போ ரெண்டு பக்கமும் எப்படி இருக்க போகுது அப்படின்றது தெரியல. அப்போ இவங்கெல்லாம் அந்த சபாநாயகர் இந்த மாதிரியான துறைகளை கணக்குல வச்சுதான் இப்படி கேட்கறாங்களா, அதுக்காக தான் இவங்க வந்து அந்த வழியில இருக்கிறாங்களா? ஏன்னா பவன் கல்யாண் அவர்களினுடைய ஆதரவால உதவியால தான் இவர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து பாஜகக்குள்ள வராரு.
ஏன்னா பாஜகவில் மோடி அவர்களை சந்திக்கணும் அப்படின்னு எத்தனையோ தடவை அப்பாயின்மெண்ட் கேட்டெல்லாம் கூட கிடைக்காம ரொம்ப ஒஸ்ட்டு சூழ்நிலைக்கு போனதுக்கு அப்புறமா இவர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தார் இல்லையா? அதாவது அந்த முதல்வரினுடைய தூண்டுதலின் பேரில் இவர் வந்துட்டு கைதாகி போனதுக்கு அப்புறமா ஆந்திரால வந்து ஒரு பெரிய அனுதாப அலை வந்து கிரியேட் ஆயிடுச்சு. இப்போ இந்த சூழல்ல அவரை கொண்டு போய் சரியா பவன் கல்யாண் அவர்கள் வந்து பாஜகவில் சேர்த்து விட்டுருக்காங்க. அதனால குறைந்தபட்சம் அந்த ஒரு தன்னை வந்து ஆதரிச்சாங்களே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து அங்க இருக்கலாம். அது ஆனா எத்தனை நாளைக்கு அப்படின்றது தெரியல. ஒருவேளை நீடிச்சு இருந்தாங்கன்னா என்னுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் பாஜக வந்து இன்னொரு கட்சிக்குள்ள நுழைஞ்சுது அப்படின்னு சொன்னா அந்த கட்சி சின்ன பின்னமா ஆயிடுச்சு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். வடக்குல நீங்க சிவசேனா கட்சிகளை எடுத்துக்கிட்டாலும் சரி, வேற இந்த பக்கம் கிழக்குல இருக்கக்கூடிய கட்சிகளை எடுத்துக்கிட்டாலும் சரி, நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அதிமுக எவ்வளவு பெரிய முகமா இருந்தது, அதையே சிக்கி சின்ன பின்னமா ஆக்கிட்டாங்க. அப்படின்னால நான் முதன்மையா என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிறேன். கார்கே அவர்களை போல என்னை வந்துட்டு பண்பாடா என்னால பேச முடியாது, மன்னிச்சுக்கணும். ஏன்னா அவங்க மக்கள் தேர்ந்தெடுத்து இருக்கிறனால நாங்க வந்து இந்த ஆட்சி கவிழ்றதுக்கெல்லாம் நாங்க காரணமா இருக்க மாட்டோம், நாங்க வந்துட்டு அரவணைச்சு செய்வோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அந்த அளவுக்கு பெரிய மனசுலாம் எனக்கு கிடையாது. அதனால இவங்க கூட்டணியில இருக்கக்கூடியவங்களை பார்த்தா கொஞ்சம் பயமா தான் இருக்கு. சரி, ஒரு விசுவாசியா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா பார்ப்போம், காலம் பதில் சொல்லும் இல்லையா? காலம்தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கக்கூடிய சக்தி படைத்தது. அதனால காலத்துக்கிட்டே கொடுத்துட்டு நம்ம நம்பிக்கையோட பார்ப்போம்.
இன்னைக்கு பலதரப்பட்ட அரசியல் விமர்சனங்களை பத்தியும் பலதரப்பட்ட கருத்துக்களையும் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய இந்த கருத்துக்கும் பதிவுக்கும் மிக்க நன்றி.